நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகள், உறவினர்கள் அல்லது உங்களுக்கு வேண்டப்படாத சில நபர்கள் உங்களுடைய உடம்பில் பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் மாந்திரீக முறைகளை பயன்படுத்தி செய்வினை செய்து உங்கள் உடம்பில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவ்வாறு ஏற்படுத்திய செய்வினை பாதிப்பால் உடலில் ஏற்படக்கூடிய வலிகளை சரி செய்யும் முறை என்ன, அதை எப்படி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிலருக்கு உடல் உழைப்பாலும் அதீத வேலைப்பளுவின் காரணமாகவும் உடலில் அசதி, வலி என்பது இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு எதிரிகளால் அல்லது உறவினர்களால் செய்யப்பட்ட கெட்ட மாந்திரிக முறைகளை பயன்படுத்தி செய்த சில வேலைகளால் பாதிப்புகள் இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் உடம்பில் ஒரு இடம் இரண்டு இடம் என்று இல்லாமல் எந்த இடத்தில் பார்த்தாலும் வலி தாங்க முடியவில்லை, வலி உயிர் போவது போல இருக்கிறது என்று அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று பலவித மருத்துவ பரிசோதனைகள் செய்திருப்பார்கள். ஆனாலும் எதற்கும் இந்த வலியானது கட்டுப்படாமல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வலி சரியாக வேண்டுமென்றால் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய எல்லைக்கல்லுக்கு அருகில் கிடைக்கும் ஒரு சில ஊர்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய நரிக்கொடி என்கின்ற மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து நீரில் நன்றாக அலசிவிட்டு பிறகு அந்த மூலிகையை வெள்ளை துணியால் துடைத்து தண்ணீர் இல்லாமல் பார்த்துவிட்டு நிழலில் வைத்து ஒரு வாரம் வரை காய வைக்க வேண்டும். காய வைத்த இந்த மூலிகையை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இரவு நேரத்தில் பன்னிரண்டு மணிக்கு மேல் யாருக்கும் தெரியாமல் நன்றாக இடித்து சலித்து எடுத்து வைத்து கொண்டு உடல் வலி வருகின்ற நாட்களில் மட்டும் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இதை வெந்நீரில் கலந்து மட்டும் சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிடும் பொழுது இந்த மூலிகையினுடைய சக்தியினால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய செய்வினையால் வரக்கூடிய உடம்பு வலிகள், பாதிப்புகள் நீங்கும். இதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியும். இதுபோன்று பாதிப்படைந்திருந்த பல நபர்களை இந்த மூலிகையை பயன்படுத்தி சரி செய்து கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த நரிக்கொடி மூலிகை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை முறைப்படி எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அல்லது இந்த மூலிகை கிடைக்காது, எங்கள் எங்களுக்கு இதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும், இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொடியை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.